மாவட்ட மதிப்பிற்குரிய மேயர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நல்ல நாளதையும் வீட்டில தங்கல, கொண்டாட முடியல தீபாவளி பொங்கல என்ற வரிகளுக்கு ஏற்ப நமது பாதுகாப்பிற்காகவும் செயலுக்காகவும் நமக்கு உறுதுணையாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகளையும் நேரம் ஆகிக்கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் செல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு ஏற்ப நமது சிறப்பு திறனாளிகளுக்காக அவர்களைப் போல அவர்களோடு அமர்ந்திருக்கும் மதிப்புமிக்க மேயர், நல்லா ஒரு கைகளை தட்டிடலாமே.
வாழ்த்துக்கள். மற்றும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பல்வேறு கட்டங்களாக நிறைய சிறப்பு விருந்தினராக இருந்தாலும் இந்த நிறுவனத்தை இருந்து நடத்துகிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட சிரமம் என்னன்னு. மற்றும் நிறுவனர் தாசர் அவர்களே, தலைவர் யோகேஸ்வரன் அவர்களே, செயலாளர் வெற்றி வேந்திரமணி அவர்களே, அன்னராஜ் அவர்களே, ரமேஷ் அவர்களே, விளையாட்டு வீரர்களே, வீராங்கனைகளே, உங்கள் குடும்பத்தார்களே, மிக சிறப்பாக காலையிலிருந்து அதான் நிறைய ஸ்பான்சர் உங்களுக்கு வந்தாலும் பொறுப்பாக இருந்து நடத்தி கொண்டிருக்கிற நம்ம உள்ளூரில் உள்ள அனைத்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். விளையாட்டு நோக்கம் நல்லாவே தெரியும் நம்மளுக்கெல்லாம் வந்து முன்னாள் முதலமைச்சர், மறைந்த நம்மளோட முதலமைச்சர் அவர்கள் முயற்சியில் தான் மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைக்கப்பட்டது. நம்ம இப்போதைய முதலமைச்சர் வந்ததிலிருந்து எல்லா பள்ளிகளாக இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் அக்சஸ் உண்டோ எல்லா இடத்துலையும் நம்ம மாற்றுத்திறனாளி ஈஸியாக வந்து செல்ல ரேம்ப் வசதி இருக்கும். மாற்றுத்திறனாளியை வந்து பராமரிக்க 1500, 2000 என்று ஆக்கியிருக்காரு. அதில் 1000 ரூபா உரிமை தொகை வந்தாலும் அனைத்து வீட்லேயும் அது கிடைக்கும். மாற்றுத்திறனாளியோ முதியோர் உரிமை இருந்தாலும் கிடைக்கின்றது. பல்வேறு கட்டங்களாக அதுக்கும் கூடுதலாக உங்களோட பிரதிநிதித்துவம் உள்ளாட்சியில் நீங்கள் வரலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிக விரைவில் அறிவிப்பு முதலமைச்சரால் அறிவிப்பு வெளியிட்டாலும் மிக விரைவில் வரப்போகுது. இதில் கலந்துக்கிற என்ன அப்படின்னா, ஒரு கை கால் நல்லா இருக்கிறவங்க கை கால் அடிபட்டாலே நம்மளால் இந்த வேலை செய்ய முடியாதுன்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்குள்ளேயும் எல்லா திறமை இருக்குங்கிறது நிறைய புக்கிலெல்லாம் படிச்சிருக்கீங்க. இயற்கையாக, அதாவது ஏழைவன் சிரிப்பில் இறைவன் இருக்கிற மாதிரி உங்கள்கிட்ட தான் அதை பார்க்க முடியும். எந்த சூழ்நிலை நம்ம உடம்புல எந்த ஒரு குறைபாடு இருந்தாலும் அதை கண்டுக்கிடாமல் விளையாட வந்திருக்கவங்க மீண்டும் முறை உங்களை நன்றி கூறி நான் என்னோட நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். கைப்பிடிப்பு. ஏன்னா அது பல்வேறு கட்டங்களாக உங்களுக்கு தகுந்த மாதிரி வேலையை தேடிக்கிடுறோம். அது பெட்ரோல் பம்பாக இருக்கலாம், சின்ன பெட்டி ஷாப்பாக இருக்கலாம், இல்லை ஆப்ரேட் வேலையாக இருக்கும். நம்ம உடலுக்கு தகுந்த மாதிரி வேலையை தேடினாலும் நம்மளால் நார்மலாக உள்ள மாதிரி விளாண்டு நம்மளோட திறமையை வெளிப்படுத்த முடியும். பல கட்டங்களாக வீல் சேராக இருக்கட்டும், இப்படி பல்வேறு பல்வேறு கட்டங்களாக போயிட்டுருக்கேன். உங்களுக்கு என்றென்றும் நம்ம முதலமைச்சர் உறுதுணையாக இருக்கிற மாதிரி இந்த பகுதியில் நானும் உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போகிற எல்லா ஃபங்க்ஷனும், அரசாங்க ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி போட்டிகளெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. நீங்களும் தொய்வு இல்லாமல் நடத்துகிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கொடுப்பதற்கு ஏதும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நல்ல மதுரை மாவட்ட